வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று தங்கத்தோட விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு வரலாறு காணாத அளவுக்கு உயருமா சரியுமாங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் எண்பது பைசாவும், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தாறு ரூபாய் நாற்பது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி எட்டா காணப்படுறவில்லை. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நான்காயிரம் வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி நான்காவும், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டாவும், பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட படல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நீ கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நான்காயிரம் வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து அறுநூறா காணப்படுற விலை. பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில்.